News Mirror Tamil நேயர்களுக்கு வணக்கம். Kanyakumari மாவட்டம் தக்கலை ஒன்றிய நாம் தமிழர் கட்சியின் தலைவராக இருந்தவர் சேவியர் குமார். இவர் 15 பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. தமிழக ஊடகங்கள் இந்த கொலை விவகாரம் சம்பந்தமா பெருசா விவாதிக்காத நிலையில சேவியர் குமார் கொலைக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிற முழு விஷயத்தை தான் இந்த நேர்காணலை நம்ம பார்க்க போறோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி சேவியர் குமார் கொல்லப்பட்ட விவகாரம் பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. யார் இந்த சேவியர் குமார்? இவர் கொலைக்கு பின்னாடி நடந்த விஷயங்கள் என்ன?
சேவியர்குமார் வந்து பார்த்தீங்கன்னா Kanyakumari மாவட்டம் தக்கலை பகுதியை சேர்ந்தவர். அவர் வந்து அங்கே பகுதியில் இருக்கக்கூடிய திங்கள் நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை பணிமனையில் இவர் மெக்கானிக்காக இருக்கார். அரசு ஊழியர் தான். ஆனால் அதே சமயம் தக்கலை ஒன்றியத்தினுடைய நாம் தமிழர் கட்சி ஒன்றிய தலைவராகவும் இருக்கிறார் இவர். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மயிலோடு அப்படின்னு சொல்லி ஒரு தேவாலயம் இருக்குது. அந்த மயிலோடு தேவாலயத்தில் இவர் வந்து ஆலய நிர்வாகத்தில் பொருளாளராக இருக்கார். அப்போ பொருளாளராக இருந்தப்போ அங்கே நடந்த நிறைய முறைகேடுகள் குறித்து இவர் கவனத்துக்கு வருது. ஏன்னா இவர் தான் பொருளாளராக இருக்குங்காட்டி நிறைய நிதி முறைகேடுகள் அங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க தொடர்ந்து ஆலய நிர்வாகத்திட்டு இருந்தவங்ககிட்ட தொடர்ந்து இவர் கேள்வி எழுப்புறார். அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தொடர்ந்து சேவியகுமார் அந்த பதவியில் இருந்தால் அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இவர் வந்து கட்டாயப்படுத்தி அந்த பதவியிலிருந்து விலக வச்சிடுறாங்க. இவர் அந்த பதவியிலிருந்து வெளியே வந்ததுக்கு பிறகும் தொடர்ந்து முகநூலில் மற்ற சமூக வலைதளங்களில் அந்த ஆலய நிர்வாகத்தில் நடக்கக்கூடிய குளறுபடிகள், முறைகேடுகள் பற்றி தொடர்ந்து இவர் எழுதிட்டே இருக்கார். இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஆலய நிர்வாகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப கோபம் அதிகமாயிருது. இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அங்கே இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய Kanyakumari போக்குவரத்து பணிமனைக்கு மாற்றம் செய்கிறாங்க. ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை அவருக்கு செஞ்சோம்னா பயந்துட்டு இனிமேல் செய்ய மாட்டார் அப்படின்னு. ஆனாலும் தொடர்ந்து அந்த முறைகேடுகளை பற்றி அவர் வந்து ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருக்கார். இந்த தேவாலயத்துக்கு சொந்தமான மதர் தெரசா அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் தான் சேவியர் குமார் அவர்களின் மனைவி ஜெமினி வந்து ஆசிரியையாக பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அந்த வேலையிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அவங்கள வேலையிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு, ஏன்னா இப்போ இவரையும் வந்து ரொம்ப தொலைவில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, இவங்க மனைவியும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறப்போ இதன் மூலம் அவங்க வழிக்கு வருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. மயிலோடு பகுதியைச் சேர்ந்த வின்சென்ட் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த வின்சென்ட் வந்து இந்த சம்பவம் நடந்த 20ஆம் தேதி 20/1/2024 அந்த அன்னைக்கு மதியம் வந்து சேவியர்குமார் வீட்டுக்கு வந்து கூப்பிடுறாரு. இந்த மாதிரி நம்ம வந்து சமூகமாக பேசி முடிச்சுக்கலாம், உங்கள் மனைவிக்கும் வந்து திரும்ப வேலையை கொடுத்துருவாங்க, அதனால சமாதானமாக பேசிக்கலாம் வாங்க, சர்ச்சில் போய் பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ஓகே.
இவரும் வந்து நம்பி தனியாக போகிறார்.
ஓ,
அதுதான் வந்து இவர் செஞ்ச ஒரு மிகப்பெரிய தவறு. அந்த மயிலோடு தேவாலயத்துக்கு வந்து இவர் போகிறார்.
தகவல்.
அங்கே போய் ஃபாதர் ராபின்சன் மட்டும்தான் இப்போ தனியாக இருந்திருக்கார். அவர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்க போது அங்கே மறைந்திருந்த மேலும் 14 பேர், ராபின்சன் உள்ளிட்ட 15 பேர் மொத்தம், மிச்சம் 14 பேர் வராங்க. இவரை வந்து கடுமையாக தாக்குறாங்க.
எங்க அந்த சர்ச் வளாகத்துக்குள்ளேயே?
சர்ச் வளாகத்தில் அந்த ஃபாதருக்கு சொந்தமான குடியிருப்பு இருக்குது. அந்த குடியிருப்புல தான் சம்பவம் நடக்குது.
ஓகே.
அப்போ பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே இவங்க அடித்து அயன் பாக்ஸு, அப்போ அங்கே இருந்த பொருட்கள்ல எல்லாம் அடித்து கொலை செஞ்சிடறாங்க. கொலை செஞ்சுட்டு எல்லாரும் வந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. இந்த விஷயம் வந்து வெளியே தெரிஞ்சதுக்கு பிறகு அவர் பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் அவர் உறவினர்கள், அந்த ஆலயத்தை சேர்ந்த மற்ற மெம்பர்கள் எல்லாமே கூடி பெரிய அளவில் ஒரு முற்றுகை போராட்டம் நடத்துகிறாங்க. அப்போ வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த நாள் இரவு, அதாவது 21ஆம் தேதி நள்ளிரவு கிட்டத்தட்ட 1:30 மணி அளவுக்கு அவர் உடலை எடுத்துக்கொண்டு போய் ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் உடல் கூராய்வுக்காக வைக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு கோரிக்கை எழுது என்னன்னா, இந்த கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அந்த இறந்த சேவியர்குமாருக்கு 2 மகள்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆளுக்கு 1 கோடி ரூபாய் வீதம் 2 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. ஆனாலும் பெரிய அளவுல கைது நடவடிக்கையோ எதுவுமே நடக்கல. கொலையாளிகள் யாருன்னு வெளிப்படையாக எல்லாருக்கும் தெரிஞ்சும் நடவடிக்கை எடுக்காததுக்கு காரணம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய செயலாளர், அவர் பேர் ரமேஷ் பாபு. அவர் வந்து
ஆமா, அந்த ரமேஷ் பாபு தான் இந்த கொலையில A1 சேர்க்கப்பட்டிருக்கு.
A1 வந்து அக்யூஸ்ட் அவர் தான் எஃப்ஐஆர்ல. அவர் திமுக ஒன்றிய செயலாளராக மட்டும் இல்லாமல் இரணியல் பகுதியில் இருக்கக்கூடிய கோர்ட்டில் இவர் அரசு வழக்கறிஞராகவும் இருக்கிறார். அதனால போலீசார் அவர் வந்து கைது செய்யல. 5 தனிப்படைகள் அமைச்சு போலீசார் தேடிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு 2 குற்றவாளிகளை மட்டும்தான் அவங்க வந்து கைது செஞ்சிருக்காங்க. அந்த 15 பேர்ல முக்கிய குற்றவாளிகள் யாரையும் கைது செய்யல. இந்த நிலையில தான் என்ன ஆகுதுன்னா, இந்த முக்கிய A2 குற்றவாளியான ராபின்சன் வந்து திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் போய் சரணடைகிறாரு. அவரை வந்து இப்போ ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆனால் முக்கிய குற்றவாளியான ரமேஷ் பாபு வந்து போலீஸ் கைது செய்யாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எதிர்கட்சியினர் கூட இந்த விஷயத்தை வந்து பெரிதாக யாரும் கண்டிச்ச மாதிரி தெரியல. சாதாரணமாக இன்னைக்கு வந்து ஒரு மீம்ஸ் போட்டா கூட எதிர்கட்சியினர்களை வந்து கைது பண்ணக்கூடிய சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு காவல்துறை ஆளுங்கட்சி சேர்ந்த ஒருத்தர் கொலையை பண்ணிட்டு போயிட்டார். அப்போ இதை பார்க்குறப்போ ஒரு கேள்வி என்ன எழுதுனா, நீ எதிர்கட்சியாக இருந்து எங்களை பற்றி ஒரு மீம்ஸ் போட்டீங்கன்னா கூட அதிகாலையில் வீடு பூந்து உங்களை கைது பண்ணுவோம். ஆனால் நீ ஆளுங்கட்சியில் இருந்தீங்கன்னா நீ கொலை கூட பண்ணிட்டு ஜாலியாக சுற்றலாம் அப்படின்னு ஒரு இன்டைரக்டாக ஒரு மெசேஜ் சொல்ல வராங்களா என்னங்கிறது தெரியல.
இல்ல, அதை தான் கேட்குறேன். ஒரு சர்ச்சு வளாகத்துக்குள்ள வச்சு இந்த கொலை சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. குற்றம் நடந்தது உறுதியாகி தான் A1 அந்த ஒன்றிய செயலாளர், திமுக ஒன்றிய செயலாளர் சேர்த்திருக்காங்க. என்ன மாதிரியான தைரியத்துல இந்த மாதிரி திமுக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக ஈடுபடுறாங்க? ஏன்னா சமீபத்தில் கூட கருணாநிதி எம்எல்ஏ அவரோட குடும்பத்துல பண்ண விஷயமும் வெளிச்சத்துக்கு வந்துச்சு. ஏன் இவ்வளோ தைரியம்? யார் கொடுக்குறா இவ்வளோ தைரியம் திமுகவோட நிர்வாகிகளுக்கு?
இல்லை, இந்த கருணாநிதி எம்எல்ஏ விவகார மகள் மற்றும் மகன் மற்றும் மருமகள் விஷயத்திலே பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து மிகப்பெரிய அழுத்தம். எல்லா எதிர்கட்சிகள், ஊடகத்திலிருந்து எல்லாருமே ஒரு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்த பிறகுதான் அவங்க மீது வழக்கை பதிவு செஞ்சாங்க. அது வரைக்கும் வழக்கு கூட பதிவு செய்யல.
ம்
அதன் பிறகுதான் வழக்கை பதிவு செய்யறாங்க. அதன் பிறகு தனிப்படை அமைச்சு தேடுறோங்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வச்சு கூட காவல்துறை கைது செய்யல. அப்போ இது என்னன்னா, திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு மெத்தன போக்கு வந்து இருக்குது. நாம் என்ன வேணாலும் தவறு செய்யலாம், நம்மளுடைய அரசு வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை வந்து அந்த நிர்வாகிகளுக்கு கட்சி தலைமை கொடுத்துருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இது வந்து ஒரு மிகவும் ஆபத்தான போக்கு. ஒரு மாநிலத்தின் முக்கியமான விஷயம் வந்து சட்டம் ஒழுங்கு. அந்த சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கக்கூடிய வகையில செயல்படக்கூடிய யாரா இருந்தாலும், அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கலைன்னா இது ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்துறதை விடுத்து மக்களிடையே ஒரு பயம் உண்டாயிரும். என்னன்னா, நம்ம ஒரு ஆளுங்கட்சிக்கார ஒரு தப்பு செஞ்சா கூட நம்ம தட்டி கேட்கக்கூடாதோ, ஏன்னா நம்மளை கொலை செஞ்சிருவாங்களோ, அடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வரும்.
ம் பயம் வந்துடும்.
அப்போ நான் வந்து ஒரு பாரபட்சமான இல்லாம எல்லாருக்கும் மேலே நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு ஒரு அரசு எப்படின்னா, தன் சொந்த கட்சி நிர்வாகி தவறு செஞ்சாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை அந்த குற்றத்திற்கு ஏற்ப எடுக்க வேண்டும். அதை வந்து இந்த அரசு செய்ய தவறிருச்சு அப்படிங்கிறது பல விஷயங்களையும் தொடர்ந்து நிரூபணமாக்கிட்டே இருக்கு.
இப்போ ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ அப்படின்னா ஆட்சிக்கு ரொம்ப முக்கியமானவங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்க தயங்கலான்னு சொல்லலாம். இந்த ரமேஷ் பாபு ஒரு வெறும் ஒன்றிய செயலாளர் திமுகல, அவர் மேல இந்த கொலை வழக்குல நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஒரு ஒன்றிய செயலாளரோட பவர் அந்த அளவுக்கு திமுகல இருக்கா?
அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். இப்போ கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, சேலத்தில் அதே மாதிரி தான் ஒரு ஒன்றிய செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட இன சிறுவனை வந்து மிக மோசமான ஆபாசமான வார்த்தைகள், அதுவும் பொது வெளியில் அவ்வளவு மக்கள் கூடியிருக்கிறப்போ திட்டினார்.
ஆமா
அவரையும் அப்படிதான் தற்காலிகமாக கட்சியிலிருந்து நீக்கினாங்க. இந்த ரமேஷ் பாபுவையும் இப்போ தற்காலிகமாக கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. திரும்ப ஒரு மாசத்துல கட்சியில சேர்த்துட்டாங்க. அந்த அளவுக்கு தான் நிலைமை இருக்கு. இதுவே கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தபோது பார்த்தீங்கன்னா, அமைச்சர்கள் மீது குற்றச்சாட்டு வந்தா கூட கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஆமா.
அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் யார் மேல குற்றச்சாட்டு வந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு போக்கு வந்து திமுக அரசாங்கத்தில் இல்லையோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுதுது. ஏன்னா தொடர்ச்சியாக பல விஷயங்கள் அப்படி நடந்துகிட்டு இருக்குது. எதிர்கட்சிகள் குற்றம் செஞ்சீங்கன்னா அதுவும் பெரிய குற்றம்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு மீம்ஸ் போட்டிருக்கிறான், அந்த மாதிரியான சாதாரண விஷயங்களுக்கு கூட நீங்க அதிகாலையில் வீடு பூந்து போய் ஒரு ஸ்பெஷல் டீம் அனுப்பி கைது பண்ணிட்டு வரீங்க. இப்போ இது பொதுமக்கள் பார்க்குறப்ப என்ன நினைப்பான், ஓ நாம வந்து ஆளுங்கட்சியா இருந்தா என்ன தப்பு வேணாலும் செஞ்சுக்கலாம், ஏன் கொலை கூட செஞ்சுட்டு போகலாம், ஜாலியா இருக்கலாம், அரசு வந்து நம்ம மேல நடவடிக்கை எடுக்காது.
ம்.
ஆனா இதே நம்ம எதிர்கட்சியா இருந்து ஒரு சாதாரண பொதுமக்களா இருந்து ஒரு விமர்சனம் கூட செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து மக்கள் மனதில் எழுந்துருச்சுன்னா அது ரொம்ப மோசமான விஷயம். இது வந்து ஒரு சர்வாதிகாரம் தான் சொல்லணும்.
இப்போ இதுல இன்னொரு விஷயம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு ஆடியோ கால்லாம் பேசியிருக்காரு இந்த திமுக ஒன்றிய செயலாளர், கடுமையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி பேசியிருக்காரு, கொலை மிரட்டெல்லாம் விட்டுருக்காருன்னு சொல்றாங்க. ஸோ அந்த விஷயத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா போலீஸ்க்கு இந்த விஷயம் தெரியாம போச்சா?
இல்லை, அதாவது இது எப்படி அவர் உள்ள வராரு அப்படின்னா, இவரும் வந்து அந்த மயிலோடு ஆலயத்துக்கு சேர்ந்தவர் தான் அந்த ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு.
திமுக ஒன்றிய செயலாளர். சரி.
அவருடைய உறவினர் வந்து அந்த நிர்வாகத்தில் ஒரு பொறுப்புல இருக்கார்.
ஓகே.
அப்புறம் இவர் தொடர்ச்சியா அந்த அந்த நிர்வாக முறைகேடுகள் குறித்து பதிவிட்டு இருக்கிறப்போ அவர் வந்து உள்ள வரார். அவருடைய உறவினருக்கு சப்போர்ட்டா உள்ள வந்து மிரட்டுறாரு, நீ இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு தான் அந்த ஆடியோ கால் கேட்டிருப்பீங்க.
ம்.
அந்த ஆடியோ காலில் வந்து நான் உன்னை கொலை செஞ்சிருவேன், இல்லாமல் ஆக்கிடுவேன், நான் யார் தெரியுமா, நான் வந்து திமுக ஒன்றிய செயலாளரான்னு சொல்லிட்டு காதில் கேட்க முடியாத அளவுக்கான வார்த்தைகளில் வந்து மிக ஆபாசமாக அந்த இறந்து போன சேவியர் குமாரை திட்டுறார்.
ஆமாம்.
அந்த ஆடியோ கூட இப்போ நம்ம கேட்கலாம்.
எங்க இருக்க?
அண்ணா சொல்லு.
உன்னை எங்க வரணும்? எங்க வரணும்?
இல்லைண்ணா நான் டியூட்டி.
இல்லை டியூட்டினா அதில் டிப்போயில் வர மாதிரி நீ சொல்ல புண்டாமோனே.
ஆ.
ஏய் இங்க பாரு புண்டாமனே, திமுக ஒன்றிய செயலாளர் யாருன்னு தெரியுமில்ல புண்டாமோனே.
ம் ம்.
ஆ தலை ஓத்த வேலை
சரி அண்ணா.
நீ ரெக்கார்ட் பண்ணல புண்டாமோனே. ஏன்னா தம்பி தான் இன்னும் எல்லாம் அஜய் என் தம்பி, அரவிந்த் தம்பி, சோனி ஜோபன் எல்லாம் தம்பி தான், ஜோதி தம்பி.
இல்லை. சரி சரி சரி.
ஆ லே புண்டாமோனே, லே நீ ரெக்கார்ட் பண்ணி ஊம்பிட்டே இருக்கலாம் தேவடியா வேலை.
ஆ சரி அண்ணா. ம் ம். அண்ணா சரி அண்ணா, இப்போ நான் உங்க சொல்ல வந்திருந்தேன்.
நான் அனுப்பம்புற நீ இப்போ போ.
அண்ணன் பேசு.
இல்லை வாழ புண்டாம கூப்பிடல, மத்தியாசி ஏன் செலவனையும் கூப்பிடல, ஒரே ஆளு ஓத்துருவோம் புண்டாமனை நேரம் வரது இல்லை தலை ஓத்த வேலை போடு.
நான் யாரையும் கூப்பிடல, நான் வருவேன். ஆ நான் வருவேன் அண்ணா, அண்ணன் பேசு.
லே நீ வாழ தேவடியா மோனே, நீ ஒரு அம்மையை புண்டையில பிறந்த பயில நான் வாழ ரமேஷ் பாபு பேசும்பிற தக்கரை தேவடியா மோனே தக்கரை ஒன்றிய செயலாளர் திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு பேசும்பிற தேவடியா பயில தைரியம் இருந்த வாழ கூப்பிடல,
ம் ம். ஆ அண்ணன் அண்ணன் அவ எத்தனை எத்தனை பிள்ளை பிறந்தா? சரி சரி அண்ணா சரி.
மத்திய கூப்பிடல தேவடியா பயில.
மத்தியாசம் கூப்பிடுவேன், எல்லாரையும் கூப்பிடலாம், ஒன்றும் இல்லைண்ணா. சரி சரி.
ஊட்டி புண்டாமனே வாழ. நீ உன்னை புண்டைய உன்னை பெண்டாடிய புண்டையை நக்கிட்டு கிடா தேவடிய பயில.
அண்ணனே அண்ணனே பொண்டாட்டிய பொண்டாட்டி நக்குவா இல்லை நீ?
அதான் புண்டைய வாப்பல வாழ.
நக்கிடுவா? வெட்டி நக்குவியா அண்ணன்?
லே ஒரே புண்டை பெண்டாட்டி புண்டைய ஓட்ட கதையெல்லாம் தெரியும் தேவடியா மன.
நக்குவியா அண்ணனே பொண்டாட்டிய பிள்ளைய புண்டை நக்குவியா? அப்படி நக்க மாட்டியா?
இப்போ இந்த ஆடியோவில் கேட்டிருப்பீங்க எந்த அளவுக்கு வந்து ஆபாசமாக சேவியர் குமாரை அந்த ரமேஷ் பாபு வந்து திட்டியிருக்கிறார்.
ம்.
இந்த ஆடியோ அடிப்படையில் அவர் போய் இரணியல் காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்கிறார்.
ஓ,
திமுக ஒன்றிய செயலாளர் வந்து என்னை கொலை செஞ்சிருவேன்னு மிரட்டுறாரு, அவராலே என் உயிருக்கு ஆபத்து இருக்குது, நீங்க உரிய வகையில நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி புகார் கொடுக்குறாரு.
இது நடவடிக்கை இருந்துச்சா ஏதாவது?
நடவடிக்கை எடுக்கல, எடுத்திருந்தா நீங்க ஒரு உயிரோடு இருந்திருப்பாரு.
ஓ, இப்போ இந்த திமுக ஒன்றிய செயலாளர் வந்து அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு நெருக்கமானவர், அதனாலதான் இந்த விஷயத்தை மூடி மறைக்கிறாங்க, அவர் கைது செய்யப்படல அப்படிங்கிறாங்க. இதுல ஏன் மனோ தங்கராஜ் பேர் உள்ள வருது?
இல்ல, இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற A1 Ramesh Babu வந்து அமைச்சர் மனோ தங்கராஜிற்கு மிகவும் நெருக்கமானவர், அவருடைய வலதுகரமாக செயல்படக்கூடியவர்னு சொல்றாங்க.
ஓகே.
நீங்க ஏற்கனவே கேட்டீங்க, ஒரு ஒன்றிய செயலாளர் கைது செய்யறதுக்கு வந்து ஏன் வந்து அரசு இவ்வளோ தயக்கம் காட்டுதுன்னு கேட்டீங்க. அதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா அமைச்சர் வந்து பின்புலமாக இருந்து அவருக்கு ஒரு பேக்கப் கொடுக்குறப்போ போலீசார் வந்து அவர் கைது செய்வதற்கு வந்து அச்சப்படுவாங்க. அப்போ என்ன நினைப்பாங்கன்னா, நீங்கள் அப்ஸ்கான்லேயே இருங்க, அதாவது தலைமறைவாக இருங்க, நாங்கள் வந்து தேடிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறோம், அப்புறம் கோர்ட்டில் வந்து நம்ம போட்டு பெயில் வாங்கிக்கலாம் அப்படின்னு கூட வந்து அவர்கள் சொல்லியிருக்கலாம்.
ம்.
அதனால கூட அந்த ஒரு அமைச்சருடைய அழுத்தத்தின் காரணமாக கூட இவர் வந்து கைது செய்யப்படாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
இறந்து போன சேவியர் குமார் குடும்பத்திலிருந்து 2 கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க. என் கணவர் உயிரிழந்ததுக்காக எனக்கு 2 பொண்ணுங்க இருக்காங்க, 1 கோடி 1 கோடின்னு 2 பொண்ணுக்கும் சேர்த்து 2 கோடி ரூபாய் இழப்பீடு வேணும், அரசு வேலை வேணுங்கிற கோரிக்கை கேட்டிருக்காங்க. இது அரசு தரப்புல வந்து பெருசாக ஏற்கப்படணும்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய விமர்சனமாக வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு இறந்த பணத்தின் மேல் வந்து பணம் கேட்டு ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து அப்படின்ட்டு.
இல்லை, அது வந்து நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு அவங்க உயிரே இழந்திருக்காரு. அவர் உயிரிழந்தது வந்து அவருக்கான பர்சனல் மோட்டிவ்ல எதுவும் கிடையாது. இப்போ அந்த கொலையான சேவியர் குமாருக்கும் ரமேஷ் பாபுக்குமான பர்சனல் பிரச்சனை எதுவும் கிடையாது. அங்கே ஒரு ஆலயத்தில் நடக்கிறக்கூடிய ஒரு முறைகேடு பற்றி தான் எழுதுகிறார். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். அந்த ஆலய பிரச்சனை மட்டும் இல்லை, பல பிரச்சனைகள் எழுப்பியிருக்கார். அதன் அடிப்படையில் தான் அவர் கொலை செய்யப்படுறார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு அரசு ஊழியராகவும் இருக்கார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மணல் கொலையை தடுத்த ஒரு விஓ வந்து கொலை செய்யப்படுறாரு. அவருடைய குடும்பத்திற்கு தமிழக அரசு 1 கோடி ரூபாய் நிவாரணம் கொடுத்தாங்க.
ஆமா.
அதன் அடிப்படையில் தான் இவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து நமக்கு தவறு இருக்கிறதா தெரியல.
ம்.
ஏன்னா அவர் ஒரு பொது பிரச்சனைக்காக பேச போய் அவர் இன்னைக்கு அவர் உயிரே இழந்திருக்கிறாரு. அவருடைய மனைவியும் இப்போ சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அது வந்து அந்த சர்ச்சு நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம் தான், அதுலேருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. அதனால அவருக்கு ஒரு அரசு வேலை தரணும்னு சொல்றாங்க. குறைந்தபட்சம் 2 கோடி ரூபாய் கேட்டாலும் அரசு 2 கோடி ரூபாய் கொடுக்க போறதில்ல. ஒரு அவருடைய வாழ்க்கைக்கு உத்தரவாதம் அளிக்கக்கூடிய ஒரு தொகையாவது குறைந்தபட்சம் அரசு கொடுக்க வேண்டும். ஏன்னா கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கெல்லாம் 10 லட்சம் கொடுக்கக்கூடிய அரசு அவர் ஒரு சமூக பிரச்சனையை பேசி அவர் உயிரையே இன்னைக்கு இழந்திருக்கிறார்.
10 லட்சம் ரூபாய். ம்.
அதனால வந்து அவர்கள் கேட்கக்கூடிய கோரிக்கையில் வந்து நியாயம் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஆனால் அரசு தான் வந்து எவ்வளவு தொகை கொடுக்கணும், அரசு வேலை கொடுப்பதா இல்லையாங்கிறத அரசு தான் முடிவு செய்யணும். ஆனால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சேவியர் குமாரோட இந்த கொலை விவகாரத்தை எதிர்கட்சிகளும் பத்திரிகையும் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சவரை மிக மோசமான முறையில் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை பற்றி ஒரு கவனத்தையே அவங்க எடுத்துக்கல. இதுவரைக்கும் நடந்த விஷயங்களை பொதுமக்களுடைய கவனத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கணும். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு பெரிய அளவுக்கு அவங்க செய்யல. சும்மா ஒரு சின்ன செய்தியை போட்டுட்டு கடந்து போயிட்டாங்க அப்படின்னு தான் தோணுது.
ம்.
முக்கியமாக எதிர்கட்சிகளும் என்ன பண்ணியிருக்கணும்னா இதற்காக கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். ஆனால் அதிமுக தரப்பில் இருந்தோ மற்ற எதிர்கட்சிகள் தரப்பில் இருந்தோ ஒரு சின்ன கண்டனம் கூட வரல. இன்னைக்கு அவங்க என்ன நினைச்சிருக்கலாம்னா, நாம் தமிழர் கட்சி நிர்வாகி தானே, நாம ஏன் கண்டிக்கணும் அப்படின்னு கூட அவங்க நினைச்சிருக்கலாம்.
அதுதான்.
அது வந்து மிக ஒரு தவறான போக்கு. நாளைக்கு இதே நிலைமை அதிமுக இருக்கக்கூடிய ஒரு ஒன்றிய செயலாளருக்கோ ஒரு நிர்வாகிக்கோ கூட நடக்கலாம்.
பொதுவாகவே இந்த கன்னியாகுமரி மாவட்டம் வந்து கிறிஸ்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அங்கே பாஜகவுக்கும் நல்ல செல்வாக்கு இருக்குது. கடந்த காலத்து தேர்தலையும் பார்த்துருக்கோம். இப்போ இந்த விவகாரம் திமுகவுக்கு வரும் தேர்தல் எதுவும் பின்னடைவை கொடுக்குமா? ஏன்னா அங்கே நாம் தமிழருமே நிறைய இருக்காங்க, பாஜகவுக்கும் ஆதரவு இருக்குது. ஸோ சிறுபான்மையினர் வாக்கு தான் தனக்கு கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்க திமுகவுக்கு இந்த விவகாரம் ஏதாவது செட்பேக் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதை ஏற்படுத்தலாம். இன்னைக்கு சீமான் கூட பேசுறப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படுகொலையை கண்டித்து பேசிய சில பாதிரியார்களை கூப்பிட்டு உங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு திமுக ஆதரவு பாதிரியாளர்கள் மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஓகே ஓகே.
இது வந்து பொதுமக்கள் இடத்துல எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது ஒரு தேர்தல் இன்னும் ரொம்ப நாள்ல இல்லை, 2 மாசம் தான் இருக்கு, வரப்போ தெரிஞ்சிடும். ஆனால் இது வந்து திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கெட்ட பேர் தான். ஏன்னா வெளியில எங்கேயாவது கொலை செஞ்சிருந்தா கூட இவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குமான்னு தெரியல. ஆனால் அந்த ஆலய வளாகத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த பாதிரியோட வீட்டிலேயே நடந்திருக்கு. அப்போ வந்து இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை அந்த மக்கள் மத்தியில் எழுப்பும். ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மனசுக்குள்ளே இருக்கும், என்னடா இப்படி ஒரு ஆலய முறைகேடு குறித்து தான் கேள்வி கேட்டாரு, அவர் கொலை செஞ்சுட்டு அந்த கொலையாளியை கூட கைது செய்யாமல் துணை போறாங்கன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிக வேகமான வளர்ச்சியினை பெற்றுக்கொண்டு இருக்கிறது. அதனால அவரை முறையாக கைது செஞ்சு அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை ஈஸியாக சால்வ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த திமுக அரசு தொடர்ந்து பல பிரச்சனைகளை என்ன பண்ணுதுன்னா, அந்த குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கில் செயல்படுறதுனால தான் அது அவர்களுக்கு பாதகமாக போய் முடியுது.
ம். கண்டிப்பாக.
அதை வந்து உணர்ந்துக்காம தொடர்ந்து பல விஷயங்களை இதே மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு பாதிப்பை தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத வர தேர்தல் முடிவுகளில் நாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை எங்களுக்கு பகிர்ந்து கொண்டது.
நன்றி.